வணக்கம். Pollachi Today செய்தி தொகுப்பு.
கேரளாவில் உள்ளாட்சித் தேர்தல் நடைபெறுவதை ஒட்டி வால்பாறையில் தமிழக கேரள எல்லையில் காவல்துறையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்த கேரள மாநிலத்திற்குட்பட்ட சாலக்குடி அதிரப்பள்ளி தாலுகாவு பகுதியில் வருகிற 11ஆம் தேதி அன்று உள்ளாட்சித் தேர்தல் நடைபெறுவதால் கேரளாவில் இருந்து தமிழக எல்லை வழியில் வந்து செல்லும் சுற்றுலா பயணிகளின் வாகனங்களில் மதுபானம் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள் இ-பாஸ் உள்ளதா எனவும் தீவிர சோதனையில் தமிழக கேரள காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனைமலை அடுத்த டாப்ஸ்லிப் பரம்பிக்குளம் சாலை தூணாக்கடவு அருகே அரசு பேருந்திற்கு வழிவிடாமல் நடுரோட்டில் ஒய்யாரமாக வந்த யானையால் பரபரப்பு. சமூக வலைதளங்களில் வீடியோ வைரல். ஆனைமலை அடுத்த டாப்ஸ்லிப் பரம்பிக்குளம் பகுதிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் தினம்தோறும் வந்து செல்கின்றனர். தமிழக அரசு, கேரள அரசு என இரண்டு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பேருந்துகள் குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டும் செல்வதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் அங்குள்ள மலைவாழ் மக்கள், பொதுப்பணித்துறை மற்றும் மின்சார வாரிய ஊழியர்களும் சென்று வருகின்றனர். இந்த நிலையில் டாப்ஸ்லிப் பரம்பிக்குளம் சாலை தூணாக்கடவு அருகே இன்று சென்ற கேரளா அரசு பேருந்திற்கு வழிவிடாமல் எதிரே ஒய்யாரமாக சாலையில் ஒற்றை காட்டு யானை இருந்தது. யானையை பார்த்து பேருந்தில் சென்ற சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் அச்சமடைந்தனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வால்பாறை அடுத்த முடிஸ் பகுதியில் செயல்படும் நியாய விலைக் கடையை சேதப்படுத்திய காட்டு யானைகள் கூட்டத்தால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்த முடிஸ் பகுதியில் ரெட் ரோஸ் வசந்தம் என்ற பெயரில் மகளிர் சுய உதவிக்குழு நியாய விலைக் கடை இயங்கி வருகிறது. இந்த நிலையில் முடிஸ் பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக காட்டு யானைகள் கூட்டம் அப்பகுதியில் முகாமிட்டிருந்த நிலையில் நேற்று நள்ளிரவு 2 மணியளவில் காட்டு யானைகள் நியாய விலைக் கடையை சூறையாடி அதில் இருந்த அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களை சேதப்படுத்தியுள்ளது. காலையில் அப்பகுதியில் உள்ள மக்கள் கடையை சூறையாடியது குறித்து நியாய விலைக்கடை மகளிர் குழுவினருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து சம்பவ இடத்தை பார்வையிட்டு வால்பாறை வருவாய்த்துறை தாசில்தார் அருள்முருகன் மற்றும் வட்ட வழங்கல் அலுவலருக்கு தகவல் தெரிவித்தார். மேலும் இந்த மாதத்திற்கான வழங்க வேண்டிய பொருட்களை யானைகள் சூறையாடி உள்ளதால் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் விநியோகிப்பது பாதிக்கப்படும் நிலையில் உள்ளது. எனவே பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு அப்பகுதியில் பிற நியாய விலைக் கடைகளுக்கு வழங்கப்பட்டுள்ள கண்டெய்னர் அமைப்புள்ளதை வழங்கி நியாய விலைக் கடை பொருட்களை பாதுகாக்க வேண்டுமென அப்பகுதி பொதுமக்கள் வருவாய்த்துறைக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஆனைமலையில் மயான பயன்பாட்டில் இருந்த கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமான நிலத்தை நீதிமன்ற உத்தரவின் பேரில் மீட்டு ஒப்படைக்கப்பட்டது. பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை நெல்லுக்குத்து பாறை பகுதியில் TALC தேவாலயத்திற்கு சொந்தமான 47 சென்ட் இடம் கிறிஸ்தவர்கள் மயானமாக பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மயான பயன்பாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இதனால் இறந்தவர்களின் உடலை பொள்ளாச்சி பகுதியில் நல்லடக்கம் செய்து வந்தனர். இதனை அடுத்து TALC தேவாலயம் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். நீதிமன்றம் தேவாலயத்திற்கு சொந்தமான இடத்தில் கிறிஸ்தவர்கள் மயானமாக பயன்படுத்தலாம் என தீர்ப்பு வழங்கியது. அதனைத் தொடர்ந்து வருவாய்த்துறையினர், காவல்துறையினர், நில அளவை தாசில்தார் இடத்தை முறையாக அளந்து கொடுத்து அவர்களிடம் ஒப்படைத்தனர். இடத்தை சுற்றி கம்பி வேலி அமைத்த சர்ச் நிர்வாகம் இனி மயானமாக பயன்படுத்தவும் இறந்தவர்கள் உயிர்த்தெழுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் சிறப்பு ஜெபக்கூட்டம் நடத்தப்படும் என தெரிவித்த அவர்கள், தீர்ப்பு தங்களுக்கு சாதகமாக கிடைத்ததை அடுத்து தேவாலய நிர்வாகிகள், கிறிஸ்தவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.